மேல்நிலை எய்துவதற்கு நிறைய சாதனைகள் தேவைப்படுகின்றன. வள்ளல் பெருமான் அதற்குரிய உபாயங்களை எல்லாம் ஒவ்வொரு பக்குவிக்கும் ஏற்றாற்போல எல்லாம் வழி நடத்தி செல்கிறார். பக்குவி, அதிபக்குவி, அதிதீவிர பக்குவி அப்படின்னு பல நிலைகளை சன்மார்க்கிகளுக்கிடையே பிரிக்கிறார். ஏராளமான வழிகள் சொல்கிறார். ஜீவகாருண்யம் மாத்திரம் சொல்லலை, ஜீவகருணை மாத்திரம் சொல்லலை, அன்னதானம்மா செய்யுங்கன்னு மாத்திரம் சொல்லலை. அது தொடக்கம். தியானம் செய், தவம் செய், ஆனால் சமாதி பழக்கம் வேண்டாம், சகஜ பழக்கம் போதும் அப்படிங்கிறாரு. கரண வழிபாடுன்னா என்ன? பெருமான் சொல்கிறார், 24 மணி நேரமும் நீ புருவ மையத்தில் ஆகினையில் இருக்கணும். அதுதான் கரண வழிபாடு. ஒவ்வொரு சன்மார்க்கிக்கும் ஒவ்வொரு தவசிக்கும் ஆன்மீகத்திலே மேலே போக வேண்டும், மேலுக்கு போக துடித்து கொண்டிருக்கிற அத்துணை பேருக்கும் இந்த கரண வழிபாடு முக்கியம். ஒருத்தரோட பேசும்போது, பெரிய பெரிய தவசிகளெல்லாம் பேசும்போது புருவ மையத்தில் இருந்து தான் பேசுவாங்க. அல்லது துரியத்தில் தலை உச்சியில் சகசிராரத்தில் 1000 இதழ் தாமரையில் அந்த தலை உச்சியில் இருந்து கொண்டு வகுப்பில் பாடம் நடத்துகிற ஆசிரியர்கள் எண்ணற்ற பேர். பேசும்போது துரியத்திலிருந்தே பேசுகிறவங்க பலர். எண்ணற்ற தியானம் இருக்குது, நூற்றுக்கணக்கான தியானம் இருக்குது. சகுன தியானம், நிற்சகுன தியானம், உருவத்தில் தியானம் செய்கிறது, அருவத்தில் தியானம் செய்கிறது, மந்திரத்தில் தியானம் செய்கிறது, மூச்சின் மேல் தியானம் செய்கிறது, இசையின் மேல் தியானம் செய்கிறது, நாதத்தின் மேல் தியானம் செய்கிறது, பஞ்சபூதங்களின் மேல் தியானம் செய்கிறது, நவகிரகத்தின் மேல் தியானம் செய்கிறது. தியானங்கள் எண்ணற்றன.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நம்ம பெருமான் ஐயா வந்து மரணமில்லா பெருவாழ்வை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயா சொல்லக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வுக்கும் ஐயாவினுடைய தியானத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குங்களா ஐயா? இந்த அவர் குறிப்பிடக்கூடிய தியானத்தின் வழியாக இந்த மரணமில்லா பெருவாழ்வுக்கு நம்ம வந்து செல்ல முடியும்.
இப்போ உங்களுடைய வினா, தியானம் முக்கியமாக? வள்ளல் பெருமான் தியானத்தை தவத்தை வலியுறுத்தியிருக்கிறாரா? அந்த ஐயங்களை எழுப்பியிருக்கிறீங்க. சன்மார்க்கிகளெல்லாம் ஜீவகாருண்ய பணி மாத்திரம்தான், நிறைய பேர் ஜீவகாருண்ய பணி தான் செய்கிறாங்க, அன்னவிரயம் தான் செய்கிறாங்க, அன்னதானம் தான் செய்கிறாங்க, ஜீவகாருணை செய்கிறாங்க. மேல்நிலை எய்துவதற்கு நிறைய சாதனைகள் தேவைப்படுகின்றன. வள்ளல் பெருமான் அதற்குரிய உபாயங்களை எல்லாம் ஒவ்வொரு பக்குவிக்கும் ஏற்றாற்போல எல்லாம் வழி நடத்தி செல்கிறார். பக்குவி, அதிபக்குவி, அதிதீவிர பக்குவி அப்படின்னு பல நிலைகளை சன்மார்க்கிகளுக்கிடையே பிரிக்கிறார்.
ஆரம்ப நிலையில் அந்த ஜீவகாருண்யம் செய்வது, அன்னதானம் செய்வது, அன்னவரயம் செய்வது, அதை தான் இப்போ எல்லாரும் செய்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு, அடுத்த நிலைக்கு நிறைய பேர் போகிறது கிடையாது. அப்போது அவர் சொல்கிறார், இது வாழ்வின் திறவுகோல், ஜீவகாருண்யம் வாழ்வின் திறவுகோல். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அத்தோடு நிறுத்தி கொள்ளக்கூடாது. அந்த தர்மசாலை தொடங்கும்போது பேரருள் வந்துடும். நாம் செய்த கர்ம வினைகளெல்லாம் அகன்று போகும், எல்லா இறைவனுடைய பேரருள் கிட்டும். அப்போது அந்த திறவுகோலை, அந்த வாயிற்கதவை நம்ம திறந்தது. இனி மேல்நிலைக்கு போக அடுத்தடுத்த நிலைகளை நாம் எய்த வேண்டும். பக்குவிக்கு, அதிபக்குவிக்கு, அதிதீவிர பக்குவிக்கு வள்ளல் பெருமான் சொல்கிற அந்த எல்லா உபாயங்களையும் பின்பற்றணும். ஏராளமான வழிகள் சொல்கிறார். ஜீவகாருண்யம் மாத்திரம் சொல்லலை, ஜீவகருணை மாத்திரம் சொல்லலை, அன்னதானமாக செய்யுங்கன்னு மாத்திரம் சொல்லலை. அது தொடக்கம். அதில் உங்களுக்கு பெரும் பலன் உண்டாகும், உங்களுக்கு பெரிய நிலைக்கு கொண்டு போயிடும். ஆனால் அதற்கும் மேலே நீங்கள் பேரின்ப லாபம் பெறணும் அப்படின்னா உங்களுடைய முயற்சி பெருமுயற்சி என்று சொல்லி அந்த உணவு பழக்கம், உறக்கத்தை குறைக்கிறது, அப்புறம் மூலிகைகள் சேர்ப்பது, மற்ற ஔஷதங்கள் செய்வது, அதெல்லாம் நிறைய சொல்கிறார். எண்ணற்ற வழிமுறைகள், எண்ணற்ற உபாயங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஏற்றாற்போல, அவரவர் நிலைக்கு ஏற்றாற்போல எதையெல்லாம் பின்பற்றணும்னு சொல்கிறார். அதில் ரொம்ப முக்கியமானது நம்முடைய சன்மார்க்கிகள் பின்பற்றணும். வள்ளல் பெருமான் தவத்தையும் தியானத்தையும் வலியுறுத்துகிறார். ஆனால் சமாதி பழக்கம் வேண்டாங்கிறார். சமாதி பழக்கம்னா எல்லா நேரமும் தியானத்திலே தவத்திலே ஒன்றி போனால் நாம் அந்த தவத்தில் லயித்து போயிடுவோம். அப்போ ஒருத்தர் உணவு கேட்கும்போது, ஒரு உதவி கேட்கும்போது, அந்த பிச்சை கேட்கும்போது அவருக்கு நமக்கு கொடுக்கணும்னு தோன்றாது. அந்த சமாதியிலே இருக்கும்போது, அந்த பேரானந்தத்திலேயே தவத்திலேயே நிலைத்திருக்கும்போது வெளியே போய் அவருக்கு ஜீவகருணை செய்ய தோணாது. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, தியானம் செய், தவம் செய், ஆனால் சமாதி பழக்கம் வேண்டாம், சகஜ பழக்கம் போதும் அப்படிங்கிறாரு. பெருமானுடைய அடிப்படை தவத்தை பற்றிய அடிப்படை சிந்தனை இதுதான். சமாதி பழக்கம் வேண்டாம். ஏன்னா சமாதி பழக்கம் உங்களை மயக்கத்தில், பேரின்பத்தில், பெருமயக்கத்தில் ஆழ்த்திடும். அப்போ அந்த தவத்தில் தியானத்தில் ஒன்றி சமாதிக்குள்ளே போய் நீங்கள் பேரானந்தத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா அங்கேருந்து வெளிவர தோன்றாது. நீங்கள் வெளிவர தோன்றாதுன்னா, வெளிவரலைன்னா, அந்த தியானத்திலேருந்து சமாதியிலேருந்து நீங்கள் வெளிவரலைன்னா ஜீவகாருண்ய பணி நடக்காது. ஜீவகாருண்யம் தான் அடிப்படை. இமயம் முதல் குமரி வரை எண்ணற்ற கோடானு கோடி தவசிகள் தவத்தில் இருக்கிறார்கள், தியானத்தில் இருக்கிறார்கள். அந்த உடம்பெல்லாம் மெலிந்து எலும்பாகிற வரைக்கும் இன்னும் புற்றெழுந்து அந்த அவர்கள் தவம் செய்கிற அந்த இடமெல்லாம் மண்மூடி புற்றெழுந்து போய் அவர்களெல்லாம் அந்த கவரப்பாகிற வரைக்கும் அந்த அளவுக்கு இன்னும் 500 ஆண்டு, 1000 ஆண்டு, 2000 ஆண்டு, 5000 ஆண்டுகள் தவசிகள் இன்னும் தவத்தில் இருக்கிறார்கள்.
அவர்கள் காணாத அந்த இறைவனை நான் கண்டு கொண்டேன். அது தவத்தினால் கண்டதல்ல, தியானத்தினால் கண்டதல்ல, இரக்கத்தால், தயவால், கருணையால் கண்டேன், ஜீவகாருண்யத்தால் கண்டேன், ஜீவகருணையால் கண்டேன்கிறார். அதனால் தயவு, கருணை, இரக்கம், உருக்கம், ஜீவகருணை இதுதான் முக்கியம். ஆனால் அதற்கும் மேலே மேல்நிலைக்கு போகணும். எண்ணற்ற மேல்நிலைகள் இருக்கின்றன. பெருமான் நவநிலை சொல்கிறார், கீழ் நவநிலை, மேல் நவநிலை. குருதுரியாதீதம் சொல்கிறார், பரவிந்து சொல்கிறார், பரநாதம் சொல்கிறார். அதெல்லாம் வெறும் ஜீவகருண்யத்தால் மாத்திரம் நடக்காது, ஜீவகருண்யத்தால் மாத்திரம் போக முடியாது. அதற்குரிய உபாயங்கள், அதற்குரிய அந்த சாதனைகளையெல்லாம் செய்யணும். பெருமான் அதெல்லாம் செய்கிறார். அப்போ அந்த பெருமான் சொல்கிறார், தவம் முக்கியம். என்னை தவநேயன் ஆக்கினாய், தவநேயம் கொடுத்தாய், எனக்கு தவம் செய்கிறதுக்கு ஈடுபாடு கொடுத்தாய், என்னை தவநேயன் ஆக்கினாய்ன்னு பல இடங்களில் சொல்கிறார். தவநேயமும் தவநேயமும்னு அகவல்ல பல இடங்களில் வருது, திருவருட்பாவில் வருது. அப்போ தவம் முக்கியம் பெருமான் வலியுறுத்துகிறார். அவர் சொல்கிறார், பெருமான் சொல்கிற வழிபாடு, அந்த 4 வழிபாட்டில் கரண வழிபாடு முக்கியம். இந்திரிய வழிபாடு, ஜீவ வழிபாடு, கரண வழிபாடு, ஆன்ம வழிபாடு. 4 வழிபாடு சொல்கிறார், 4 ஒழுக்கம் சொல்கிறார். இந்திரிய ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். அதுவே பின்னாடி அந்த வழிபாட்டையும் சொல்கிறார். அப்போ அந்த 4 வழிபாடுகளில் கரண வழிபாடு முக்கியம். கரண வழிபாடுன்னா என்ன? பெருமான் சொல்கிறார், 24 மணி நேரமும் நீ புருவ மையத்தில் ஆகினையில் இருக்கணும். அதுதான் கரண வழிபாடு. ஒவ்வொரு சன்மார்க்கிக்கும் ஒவ்வொரு தவசிக்கும் ஆன்மீகத்திலே மேலே போக வேண்டும், மேலுக்கு போக துடித்து கொண்டிருக்கிற அத்துணை பேருக்கும் இந்த கரண வழிபாடு முக்கியம். கரண வழிபாடுன்னா என்ன? எல்லா நேரமும் புருவ மையத்தில் இருக்கணும் சொல்கிறார். 24 மணி நேரம் நீ புருவ மையத்தில் இரு, அதுதான் கரண வழிபாடு. அப்போ பெருமான் தவத்தை வலியுறுத்துகிறார், தியானத்தை பல இடங்களில் வலியுறுத்துகிறார். அகவல் படித்தாலும் சரி, திருவருட்பாவினுடைய 6ஆம் திருமுறை படித்தாலும் சரி, 5 திருமுறைகள் படித்தாலும் சரி, எல்லாவற்றிலும் பெருமான் தவத்தை தியானத்தை வலியுறுத்துகிறார். ஆனால் அதிலேயே மயங்கி சமாதி பழக்கத்துக்கு போயிடாத, சகஜ பழக்கத்திலேயே கரண வழிபாட்டிலேயே புருவ மையத்திலேயே இரு. அப்போ மன ஒருமைப்பாடு கிட்டும், மனம் ஏகோபித்த நிலைக்கு வரும், ஏகாக்கிர சித்த உனக்கு உண்டாகும். அப்போ பெரிய நிலைக்கு நீ போயிடுவ அப்படிங்கிறார். அதனால் ஜீவகாருண்யம் அடிப்படை, ஜீவகாருண்யம் செய்யணும். அந்த ஜீவகாருண்யம் செய்யும் போதே புருவ மையத்தில் இருந்து கொண்டு செய். ஒருத்தரோட பேசும்போது, பெரிய பெரிய தவசிகளெல்லாம் பேசும்போது புருவ மையத்தில் இருந்து தான் பேசுவாங்க. அல்லது துரியத்தில் தலை உச்சியில் சகசிராரத்தில் 1000 இதழ் தாமரையில் அந்த தலை உச்சியில் இருந்து கொண்டு வகுப்பில் பாடம் நடத்துகிற ஆசிரியர்கள் எண்ணற்ற பேர். பேசும்போது துரியத்திலிருந்தே பேசுகிறவங்க பலர்.
எந்த செயல் செய்தாலும் தலை உச்சியில் துரியத்தில் இருந்து கொண்டே செயல் செய்யும்போது அந்த செயல் வெற்றி பெறும் அப்படின்னு தவசிகள்லாம் சொல்லுவாங்க. அப்போது ஜீவகாருண்யம் செய்தாலும் சரி, எந்த செயல் செய்தாலும் புருவ மையத்தில் இருக்கணும், தியான நிலையில் இருந்து கொண்டு செய்யணும். அதற்கு தான் பெருமான் அதனை கரண வழிபாடு என்று சொல்கிறார். அதனால் சன்மார்க்கிகளுக்கு ஜீவகாருண்யத்தோடு ஜீவகருணையோடு தவம் தியானம் முக்கியம். அதுதான் கரண வழிபாடு. அந்த கரண வழிபாட்டை சன்மார்க்கிகளெல்லாம் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். இது வள்ளலாருடைய ஆணை. கரண வழிபாடு செய்ய வேண்டும் என்பது வள்ளலார் நமக்கு காட்டி தந்த ஒரு அற்புதமான நெறி.
இப்போ தியானம் தவம்னு சொன்னீங்க ஐயா, தியானம் வேறு தவம் வேறுங்களா, இல்லை ரெண்டுத்துக்கும் ஒற்றுமை வேற்றுமை என்னன்னு சொல்லுங்கள்.
தியானமும் தவமும் எல்லாம் ஒன்று தான். தியானம் ஒரு ஆரம்ப நிலை, இந்த புருவ மையத்தில் இருக்கிறது. எண்ணற்ற தியானம் இருக்குது, நூற்றுக்கணக்கான தியானம் இருக்குது. சகுன தியானம், நிற்சகுன தியானம், உருவத்தில் தியானம் செய்கிறது, அருவத்தில் தியானம் செய்கிறது, மந்திரத்தில் தியானம் செய்கிறது, மூச்சின் மேல் தியானம் செய்கிறது, இசையின் மேல் தியானம் செய்கிறது, நாதத்தின் மேல் தியானம் செய்கிறது, பஞ்சபூதங்களின் மேல் தியானம் செய்கிறது, நவகிரகத்தின் மேல் தியானம் செய்கிறது. தியானங்கள் எண்ணற்றன. There are hundreds of schools of yoga and hundreds of schools of meditation. தவமும் தியானமும் ஒன்று தான். தவம் ஆழ்ந்த நிலை. தவம் என்ற சொல்லுக்கு ரொம்ப ஆழமான பொருள். தியானம் it is only a stage where you focus your mind to one point. ஒன்றை நினைத்த நிலை, அதுதான் தியானம். ஒன்றையே பற்றி கொள்கிற நிலை, ஒன்றையே நினைந்து அதிலே கவனம் செலுத்துகிற நிலை தான் தியானம். இரண்டாவது இல்லாமல் ஒன்றையே பற்றி கொள்ள. There is no second without, there is only one without a second, there is only one without a second. இரண்டில்லாத ஒன்றான நிலை, அதுதான் தியானம். தவம்ங்கிறது ரொம்ப ஆழமான பொருள் உள்ளது. தியானத்தினுடைய உச்சக்கட்டம் தவம். தவம் ரொம்ப பேராற்றல் நிறைந்தது. தியானம் தவமும் ஒன்று தான். ஆனால் தவம் மிகப்பெரிய ஆழமான சொல், ஆழமான பொருள் உள்ளது. ஆனால் ரெண்டும் ஒன்று தான். தியானம் தவம். தியானம் தொடக்கம், தவம் ரொம்ப. இப்போ விஸ்வாமித்திரர் எத்தனையோ ஆண்டு காலம் தவம் செய்தார். மற்ற 18 சித்தர்கள் எத்தனையோ ஆண்டு காலம் தியானம் செய்தாங்கன்னு சொல்கிறதில்ல. தியானம் தொடக்கம். நம்ம அந்த அந்த ஏகாக்கிர சித்தத்துக்குள்ளே போகிற நிலை, ஆரம்ப நிலை தியான நிலை. It's only a training period or a தொடக்க நிலை. தவம்ங்கிறது ஆழ்ந்த நிலை, அதுதான் முதிர்ந்த நிலை. சமாதிக்கு கொண்டு போகிறது தவம்தான். அதனால் தவம் தியானம் ஒன்று தான். தவம் ஆழ்ந்த நிலை. வாழ்க வளமுடன், வாழ்க வள்ளலாரின் நெறி.